நிஜமாவே உயிர் தப்பியது பெரிய விஷயம். முதல்வர் மேடையிலேயே பாம்பா? நெல்லை அரசு மருத்துவமனையில முதல்வர் ஸ்டாலின் கலந்துகிட்ட அதே மேடை, அங்க ஒளிஞ்சிருந்த அந்த பயங்கரம் உங்களை அதிர வைக்கும். நெல்லை பாளையங்கோட்டையில 694 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க முதல்வர் ஸ்டாலின் வந்திருந்தாரு. மருத்துவக் கல்லூரி வளாகமே விழா கோலம் பூண்டிருந்தது. மேடை முழுக்க அழகான ரோஜா பூக்களால அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. ஆனா அந்த பூக்களுக்குள்ள ஒரு மரண பயம் காத்துக்கிட்டு இருக்கும்னு யாரும் நினைக்கல. ஆமாங்க, அலங்கார பூக்களுக்கு நடுவுல ஒரு கொடிய விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பு ஒளிஞ்சிருந்தது. தூய்மை பணியாளர் கண்ணன் வேலை செஞ்சப்போ அந்த பாம்பு டக்குன்னு அவர் கையை கடித்திருச்சு. நம்ம நெல்லை அரசு ஆஸ்பத்திரி வளாகத்துல முதல்வர் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த இந்த சம்பவம் இப்போ Tamil Nadu முழுக்க பேசுபொருளாகி இருக்கு. பாவம் அந்த கண்ணன், கை வீங்கி போய் அதே ஆஸ்பத்திரியில தீவிர சிகிச்சையில இருக்காரு. ஐயோ, முதல்வர் வர்றதுக்கு முன்னாடி இத பார்த்தது நல்லதா போச்சுன்னு அங்கிருந்தவங்க பதறாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய விஐபி வர்ற இடத்துல இவ்வளவு கவனக்குறைவா எப்படி பூக்களை செக் பண்ணாம விட்டாங்க? இது பெரிய பாதுகாப்பு குளறுபடி இல்லையா? போலீஸ் இப்போ இத தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. பூவுக்குள்ள பாம்பு. நீங்க பார்த்த அந்த அலங்கார பூக்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஆபத்தா? பணியாளர்களின் பாதுகாப்பு எந்த இடத்திலும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு சாட்சி. இனிமேல் இது போன்ற பொது நிகழ்ச்சிகளில் அலங்கார பொருட்கள் கூட தீவிர சோதனைக்கு உள்ளாக்கப்படும். இது அதிகாரிகளின் கவனக்குறைவா இல்ல தற்செயலா நடந்ததா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பதில் சொல்லுங்க. அப்படியே நம்ம Tamil Trends சென்ட்ரலுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஷேர் பண்ணுங்க. அதான் சொன்னேன்.